விழித்துக் விழித்துக்கொண்டு தெளிந்தவர்களாய் இருக்க கடவோம் கிறிஸ்தவுக்குள் அன்பானவர்களே தேவனாகிய கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் வர விரும்புகிறார் நம்முடைய அன்பும் ஐக்கியமும் பரிசுத்தமும் நமக்குள் தங்க வேண்டும் என்று விரும்புகிறார் இருப்பினும் அதற்காக நம்முடைய முழு அனுமதியையும் வாஞ்சையையும் எதிர்பார்த்து காத்திருக்கின்றார் ஆனால் சாத்தான் அப்படி அல்ல நம்முடைய வாழ்க்கையில் நுழைவதற்கான வாய்ப்பை எதிர்பார்த்து கவனித்து கொண்டே இருப்பான் இருதயத்தில் ஆகாத எண்ணங்களையும் அசுத்தமான நினைவுகளையும் தவறான குணாதிசயங்களையும் விதைப்பதற்கு வழியை தேடிக்கொண்டிருப்பார் அதனால் நாம் மிகுந்த ஜாக்கிரதையோடு இருக்க வேண்டும் நம்முடைய பலவீனங்களால் தோல்வி வரும் அதை உணராமல் இருக்கும் பட்சத்தில் அந்த தோல்விகள் நம்முடைய வாழ்க்கையில் நிரந்தரமாகும் அதனை உணர்ந்து எப்பொழுதும் நாம் விழித்திருக்க வேண்டும் தெய்வுடைய கிருபையும் இரக்கமும் நம் இருப்பதாக